omsakthi. நான் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து melmaruvathur கோவிலுக்கு வருகிறேன். சாதாரணமான கீழ்மட்டத்தில் இருந்த எனக்கு படிப்படியாக வளர்ச்சியும் அனுபவத்தையும் கொடுத்தது அம்மாதான். அம்மா விதியை மாற்றுகிறது என்று சொல்கிறார்களே, அது எப்படி விதியை மாற்ற முடியும் என்று எனக்கு ஒரு பதினைந்து நாட்களாக சந்தேகம் பலமாக இருந்து கொண்டே இருந்தது. இது எப்படி சாத்தியமாகும் என்று தினசரி இதை பற்றி சிந்தித்து கொண்டே இருந்தேன். ஆனால் அப்படி ஒரு சம்பவம் எனது வாழ்க்கையிலேயே நடந்தது. இந்த வருடம் இரண்டாயிரத்தி பதினாறு ஆகஸ்ட் நான்கு ஐந்து ஆகிய தேதிகளில் ஆடிப்பூர விழா மிகவும் சீரும் சிறப்புடன் நடந்து முடிந்தது. நாங்கள் விழா காலங்களிலும் அமாவாசை பௌர்ணமி நாட்களிலும் அம்மா ஆலயத்திற்கு பாதுகாப்பு பணிக்கு வந்து செல்வோம். எப்பொழுதும் அம்மா விழா முடிந்ததும் அடுத்த நாள் பாதுகாப்பு பணி தொண்டர்களையெல்லாம் கூப்பிட்டு, விழா எப்படி நடந்தது, எல் எந்த திருடும் போகாமல் இருந்ததா, விழாவிற்கு வந்தவர்கள் எல்லோரும் சாப்பிட்டார்களா என்று எல்லாம் தெரிந்தும் எங்களிடம் அம்மா விசாரிப்பார்கள். அப்படி விசாரித்து கொண்டு இருந்த பொழுது திடீரென என்னை பார்த்து, என்ன கோபி, விழா நல்லபடியா முடிந்ததா என்று கேட்டார்கள். அம்மா நல்லபடியாக முடிந்தது, பக்தர்கள் கூட்டமும் அதிகமாகவே இருந்தது, ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்கம்மா என்று சொன்னேன். அப்படியா என்று கூறிவிட்டு சில வினாடிகளில், நீ இந்த விழாவை பார்க்கணும்னு இருந்தது, அதனால்தான் நீ இந்த விழாவை பார்த்தாய், நீ தப்பித்து விட்டாய், இனிமே எந்த பிரச்சனையும் இல்லை என்று அம்மா சொன்னதும் அம்மா எனக்கு என்ன சொல்கிறார்கள் என்று புரியவில்லை. எனது பக்கத்தில் இருந்த நண்பர்களுக்கும் ஒன்றும் புரியவில்லை. சரி என்று நானும் எனது நண்பர்களும் திருச்செங்கோடு செல்வதற்காக மதியம் ஒன்று இருபத்தைந்து மணியளவில் கிளம்புவதற்கு எனது காரில் பயணத்தை ஆரம்பித்தோம். ஆத்தூரிலிருந்து சேலம் செல்லும் வழியில் வாழப்பாடிக்கு பத்து கிலோமீட்டர் முன்பு எனக்கு தூக்க கலக்கம் அதிகமாக இருந்ததால் வண்டியை காஃபி கடையில் நிறுத்தி காஃபி அருந்தினேன். அப்போது ஒரு ஆம்னி வேன் எங்களை நோக்கி வேகமாக வந்தது. அதை பார்த்ததும் நம்ம மேல அது ஏறப்போகுது என்று ஓடினோம். அந்த வேன் எங்களுக்கு பத்தடி தூரத்தில் மண் மேட்டில் அடித்து பலத்த சத்தத்துடன் நின்றது. அப்போது வண்டியில் இருந்தவர்கள் omsakthi பராசக்தி என்று கோஷமிட்டனர். நாங்கள் அந்த வண்டியிலிருந்து எல்லோரையும் வெளியில் கொண்டு வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்தோம். இதில் ஒருவரது சுயநினைவு இல்லாமல் இருந்த பொழுது பாத பூஜை தீர்த்தத்தை தலையில் தெளித்தோம். அப்பொழுது அவருடைய கை கால் உடம்பு எல்லாம் அதிர்ந்தது. என் விஷயத்திற்கு வருவோம். கார் வந்த வேகத்தில் மண்மேடு இல்லையென்றால் நான் இன்று உயிரோடு இருக்க வாய்ப்பில்லை. அதிலிருந்து உயிர் தப்பினேன். இங்கே நடந்த விஷயம் எல்லாம் அங்கு உள்ள பாதுகாப்பு பணி தொண்டர் ஒருவர் அம்மாவிடம் சொன்னார். அம்மா தெய்வ சக்தி உள்ளது, அம்மா காப்பாற்றும் என்ற நம்பிக்கையோடு இருங்கள் என்று சொன்னார்கள். மேலும் அதனால்தான் முன்கூட்டியே சொன்னேன், நீ தப்பித்து விட்டாய் என்று காலையில் கோபியிடம் சொன்னேன். மாலையில் இந்த விபத்து நடந்தது என்றார்களாம். இப்பொழுது தெரிகிறது. அம்மாவிடம் வந்த பிறகு அந்த சந்தேகம் இந்த சந்தேகம் என்று யோசனை செய்தால் அதனால் நமக்கு கேடு வந்து சேரும். முக்காலமும் அறிந்த அம்மா நமக்கு நல்ல ஒரு தெய்வம் கிடைத்திருக்கிறது. அதை எந்தவித சந்தேகமும் இல்லாமல் நாமும் அம்மாவின் பாதத்தை பிடித்து கொண்டு கரையேறுவோம். omsakthi.